அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கொங்கு வெள்ளாள கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக 24 வயதில் இருக்கிற பொண்ணுங்க ஜாதகம் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் எஸ் விஷ்ணு பிரியா, படிப்பு எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. கம்பெனி ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க கோயம்புத்தூரில். மாத வருமானம் 20,000. பிறந்த தேதி 14/1/2001, நேரம் 6:18 AM, கிழமை ஞாயிறு. ராசி சிம்மம், நட்சத்திரம் உத்திரம், லக்னம் தனுஷ். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து செங்குட்டவன், அம்மா பேர் வந்து கல்பனா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் வெண்டுவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ஃப்ளாட் 3 இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து ஒரு 3 கோடி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடியில் இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டிஏ காவ்யாஸ்ரீ, படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/10/2001, நேரம் 1:43 PM, கிழமை வெள்ளி. ராசி கும்பம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து அர்ஜுனன், அம்மா பேர் வந்து திலகாவதி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பிள்ளன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலிமனை இடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் 50,000 தனியாக வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை வசதி இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஆர் ஸ்வேதா, படிப்பு பிடெக் ஐடி முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 80/2/2003, நேரம் 5:28 AM, கிழமை சனி. ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ரவிக்குமார், அம்மா பேர் வந்து சுஜாதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் பயிரன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து சென்னிமலை. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, வாடகை வருமானம் ஒரு 90,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 5 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கம் தனியாக 50,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிற மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் VL Sneha, படிப்பு பிகாம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 26/3/2001, நேரம் 7:06 AM, கிழமை திங்கள். ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து விவேகானந்தன், அம்மா பேர் வந்து லதா. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் காடை கொடுத்த சார்ந்தவங்க. இப்போ இருக்கிறது வந்து தூத்துக்குடின்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 7 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடிச்சு நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் லக்ஷினா, படிப்பு MBA முடிச்சிருக்காங்க. பேங்க்கில் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 28/3/2001, நேரம் 6:55 PM, கிழமை புதன். ராசி மேசம், நட்சத்திரம் பரணி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து டிவி சண்முகம், அம்மா பேர் வந்து துளசிமணி. இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து பூமி ஒரு 9 ஏக்கரை இருக்குது. ஃபைனான்ஸ் சொந்தமாக பண்ணிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்குது, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கிற மாதிரியும் நல்லா தொழில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஆர் ஹேமா பிரியா, படிப்பு BECS முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/9/2001, நேரம் 5:06 PM, கிழமை வெள்ளி, ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் கும்பம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து ரத்னம், அம்மா பேர் வந்து மலர்கொடி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் செம்பன் கொடுத்த சார்ந்தவங்க. சொந்த ஊர் வந்து எடப்பாடின்னு சொல்லிக்கிறாங்க. சொத்து வரம் வந்து 7 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் ப்ரைவேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனையும் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KN Ranjani, படிப்பு BCom BA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 13/2/2001, நேரம் 4:30 PM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து நடராஜன், அம்மா பேர் வந்து தெய்வானை. இவங்க கொங்கு வேலைக்கொண்டில் செம்பன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. காலியிடம் ஒரு 18 சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. வாடகை ஒரு 20,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேமிலி இன்கமாக தனியாக 1 லட்சம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படித்த நல்ல வேலையில் இருக்கிற பூமிக்காலில் இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி வைசாலி, படிப்பு BSc முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 25/12/2001, நேரம் 1:30 AM, கிழமை செவ்வாய், ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து வசந்தாமணி. இவங்க கொங்கு கவுண்டரில் தோட கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து மாத்தூர்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரியும் 10 ஏக்கராக்கு மேலே இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. இவங்களுக்கு எப்படி சொத்து மதிப்புலாம் இருக்குது அப்படின்னா 10 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது. மொத்த சொத்து மதிப்பு வந்து ஒரு 3 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. அடுத்ததாக பேர் RK Satyarupa, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. இப்போ வந்து காகினஸ் டெக்னாலஜி சொல்யூஷனில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் வந்து 30,000. பிறந்த தேதி 21/4/2001, நேரம் 6:34 AM, கிழமை சனி, ராசி மீனம், நட்சத்திரம் உத்திராடத்தி, லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து குமாரசாமி, அம்மா பேர் வந்து சவுந்தராம்பாள். இவங்க கொங்குவேல கவுண்டரில் கூரை கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ராமக்கவுண்ட வலசு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 7 ஏக்கர் பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மந்த்லி இன்கமாக தனியாக 50,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலி இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகனையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் ஜெயஸ்ரீ, படிப்பு BSc MBA முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 9/6/2001, நேரம் 11:48 PM, கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் சதயம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து சுந்தரராஜு, அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க கொங்கு வேலை கவுண்டரில் அந்துவன் கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது. 4 ஹவுஸ் ரெண்ட் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்தம் 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 2 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல ஃபேமிலியில் இருக்கிற மாதிரியும் ஃபாரின் போகிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்காங்க. ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம்.
மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.